நான் உங்கள் வழக்கறிஞர் முத்துக்குமார். இன்னைக்கு பார்க்க போகிறது இந்து திருமண சட்டம் 1955 பிரிவு 13. பிரிவு 13 எதை பற்றி பேசணும்னு பார்த்தீங்கன்னா, விவாகரத்தை பற்றி பேசுகிறது. அப்போ இந்து முறைப்படி திருமணம் செய்த கணவனோ மனைவியோ ஒரு காரணம் கூறி விவாகரத்து மனுவினை தாக்கல் செய்யலாம். அப்போ அந்த காரணங்கள் என்னென்னு வகைப்படுத்துறாங்க. ஒரு 7 வகை காரணங்கள் வகைப்படுத்துறாங்க. அந்த 7 வகை காரணங்கள் இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணமாக கூறி நீங்கள் விவாகரத்து கேட்கலாம். அந்த காரணத்தை யார் விவாகரத்து மனு தாக்கல் செய்கிறாங்களோ அவங்க நிரூபிச்சாகணும். நிரூபிக்காத பட்சத்தில் விவாகரத்து வழங்கப்பட மாட்டாது நீதிமன்றத்தால். அப்போ அந்த காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் அடல்ட்ரி, கூடா ஒழுக்கம். கணவனோ மனைவியோ தன்னோட துணையை விட்டு இன்னொரு துணையை தேடி போகிறது, இல்லீகல் அஃபெக்ஷன் இருந்தால் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு விவாகரத்து கிடைக்கும். அதை வந்து யார் வழக்கு தொடுக்கிறாங்களோ அவங்க நிரூபிக்கணும். அதோட சேர்த்து குரூயல்டி. குரூயல்டி அப்படின்னா ஒரு கொடுமை அடிக்கிறது, துன்புறுத்துறது, கெட்ட வார்த்தைகள் ரொம்ப கொடுமையாக பேசுறது, ஒரு சாப்பாடு கொடுக்குறது, அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாது, இந்த ஒரு காரணங்கள். மூணாவது விஷயம், 2 வருஷம் வந்து பிரிஞ்சிருக்கிறது. கணவனை விட்டு மனைவியோ மனைவி விட்டு கணவனோ 2 வருடமாக எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் வந்து பிரிஞ்சிருந்தால் நீங்கள் அந்த ஒரு காரணத்தை கூறி டைவர்ஸ் கேட்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு 3 விஷயம். இது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மதம் மாறுதல். அதாவது நீங்கள் இந்துவாக இருக்கிறீங்க, இந்து முறைப்படி திருமணம் பண்ணியிருக்கீங்க, இந்துவோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்டினாக மதம் மாறி போயிட்டாலோ, கணவர் மதம் மாறி போயிட்டாலோ, இல்லை மனைவி மதம் மாறி போயிட்டாரோ, அதாவது இந்துவாக இருக்கிறத விட்டுட்டு மதம் மாறி வேறொரு இஸ்லாமிய மதத்துக்கு மாறினாலோ, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சுன்னா அது உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா விவாகரத்து பெறணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை ஒரு காரணமாக கூறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நோய், அதாவது தீராத ஒரு நோயாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து வைத்தியம் பார்த்தா மினிமம் இருக்கணும். காலையில் வைத்தியம், மத்தியானம் வைத்தியம், நைட்டு வைத்தியம், ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அந்த நோயை வந்து நீங்கள் கிரவுண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எளிதில் தொட்டக்கூடிய நோயாக இருக்கணும். இந்த HIV பால்வினை நோய்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் உடனே தொட்டக்கூடிய நோயாக இருக்கும். அதை வச்சு மற்றவங்களுக்கு பாதிப்பு அப்படின்ற முறையில் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோடு சேர்ந்து மனநிலை பாதிக்கப்படுது. இந்த ஒரு பைத்தியம் பித்து நிலையில் இருக்கிறவங்களோட நம்ம வாழ முடியாது. அதனால அதை நீங்கள் கிரவுண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதாவது உங்களை விட்டுட்டு அந்த கணவனை விட்டுட்டு மனைவியோ மனைவி விட்டுட்டு கணவனோ சாமியாரா போயிடுறாங்க, துறவரம் போயிடுறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், அதை ஒரு கிரவுண்ட்ஸாக வச்சு நீங்கள் விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்யலாம். இந்த காரணங்கள்லாம் கூறி நீங்கள் நிரூபிக்கணும். ஃபைனலாக 7 ஆண்டுகள் கணவன் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாமல் மனைவியோ, மனைவி எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி கணவனோ வந்து தேடியும் கிடைக்கல, சொந்தக்காரங்கள்ட்ட கேட்டேன், என் மனைவி எங்கே போயிட்டாங்கன்னே தெரியல, என் கணவன் எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல சொல்லி சுற்று வட்டாரங்களை தேடி பார்த்தேன், கிடைக்கல அப்படின்னா 7 வருடங்கள். இந்த 7 வருடங்கள் வந்து மனைவி எங்கே இருக்காங்க கணவனுக்கு தெரியாமல் இருக்கணும், கணவன் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி மனைவிக்கு தெரியாமல் இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா அந்த ஒரு கிரவுண்டை சொல்லி நீங்கள் விவாகரத்து பெறலாம். இந்த 7 வகையான காரணங்கள், அதில் ஒரு சின்ன சின்ன காரணங்கள் அடிஷ்னலாக சேர்ந்துருக்கும். இந்த காரணங்கள்லாம் இருந்தால் மட்டுமே, இதையெல்லாம் நிரூபித்தால் மட்டுமே உங்களுக்கு விவாகரத்து வழக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சட்ட சந்திப்பு சந்திப்போம்.